கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயர்களை உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளும் மேன்மைகளையும் நமக்கு கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பிரசங்கியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 11வது வசனம். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிறார், உலகத்தையும் அவர் உள்ளத்தில் வைத்திருக்கிறார். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வரும் கிரியையை மனுஷன் கண்டுபிடியான். அன்புக்குரியவர்களே, அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றி தோல்விகள் வரும் பொழுது இது ஏன், எப்படி, எப்பொழுது என்று சொல்லி யோசிக்கிற நேரங்கள் நமக்கு உண்டு. இது என்னுடைய முயற்சியினாலா அல்லது யாருடைய தோழமையினாலா என்று கலங்குவதும் யோசிப்பதும் உண்டு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, இந்த பிரசங்கின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல மூன்று விதமாக பிரித்து சொல்றார். ஒன்று, இறைவன் சகலத்தையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிறார். நம்முடைய வாழ்வின் கட்டமைப்பு, வாழ்வின் எதிர்நோக்கு இறைவன் அவர் நியமித்த காலத்தில் நடைபெறுகிறது. அதை மாறாக நான் வைத்த நேரத்திலே நடந்து விடுகிறது என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. நான் வீட்டிற்கு அருகிலே நான் சில காய்கறி விதைகளை போடலாம் என்று சொல்லி சமீபத்தில் புடலங்காய் விதை நான் ஊன்றி வைத்தேன். ஏறக்குறைய ஒரு 10 நாள் ஆயிற்று. அந்த 10 நாள் ஆயிற்று, ஆனால் முளைத்து அது வெளியே வரவில்லை. எனக்கு ஒரு கலக்கம். மறுபடியுமாக வேறு விதைகளை வாங்கி கொண்டு வந்து அதை ஊன்ற ஆரம்பித்தேன். அதை ஊன்றும் பொழுது பார்த்தால் அங்கே முதல்ல ஊன்றி எல்லா விதைகளும் வந்துவிட்டது. சொல்லுவாங்க, சில விதைகள் 3 நாள்ல வெளியே வரும், சில விதைகள் 5 நாள்ல வெளியே வரும் என்று சொல்லி. ஆனால் இதை பார்த்த பொழுது எனக்கு தோன்றிய காரியம் இதுதான், இறைவன் சகலத்தையும் அதனதன் காலத்தை நான் ஊன்றிய காலத்தை அவர்தான் நிர்ணயித்தார். அது முளைத்து வெளியே வருகிற காலத்தை அவர்தான் நிர்ணயித்திருக்கார். அதை புரிந்து கொள்ளுவேன் என்று சொன்னால் வாழ்க்கையில ஏராளமான காரியங்கள்ல நான் நிறைவுகளை காண முடியும். இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, உலகத்தையும் அவர் அவன் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். உலகத்தின் காரியங்களையும் மேன்மைகளையும் மேட்டிமைகளையும் அதிசயங்களையும் நான் தேடி ஓட வேண்டியது இல்லை. அவற்றையெல்லாம் என் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். என் உள்ளத்திலே என் தேவன் வைத்திருக்கும் பொழுது நான் தேட வேண்டிய இடம் என் உள்ளமாய் காணப்பட வேண்டும். யோவான் எழுதின நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே, அவர் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். என் ஆண்டவர் எனக்குள்ளே வாசம் பண்ணும் பொழுது நான் காண்கிற மேன்மையின் காரியங்கள் வெற்றியின் காரியங்களாய் காணப்படுது. ஆண்டவர் உலகத்தையும் உலகத்தை உருவாக்கினவரையும் என் உள்ளத்துல வைத்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக நான் பார்க்கிறது என்ன? ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வரும் கிரியை மனுஷன் கண்டுபிடியான். நடக்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கலாம், நாம தேடலாம், ஆனா கண்டுபிடிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் என் ஆண்டவருடைய திட்டம் நம்முடைய சிந்தனைகளுக்கும் செயல்களுக்கும் அப்பாற்பட்ட ஒன்றாய் காணப்படும். அன்புக்குரிய விசுவாசிகளே, இன்றைக்கு வாழ்கிற வாழ்க்கையில நாம் நித்திரைக்கு செல்லும் பொழுதும் சரி, நித்திரையை விட்டு எழுந்திருக்கும் பொழுதும் சரி, பகல் வேளையிலே பணியாற்றும் பொழுதும் சரி, நம்முடைய ஒவ்வொரு காரியங்களை திட்டமிடும் பொழுதும் மூன்று காரியங்களை மனதிலே கொள்ளுவோம். ஆண்டவர் சகலத்தை அதினதின் காலத்துல நேர்த்தியாய் செய்திருக்கிறார். இரண்டாவதாக, உலகத்தை அவர் என் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். மூன்றாவதாக, இறைவனுடைய கிரியைகளை மனுஷனால் கண்டுபிடிக்க முடியாது. இறைவனுடைய வேளை வரும் பொழுது அவர் வெளியரங்கமாக்குவார். புரிந்து கொள்வோம் என்று சொன்னால் இறைவன் தர மகிழ்ச்சியை நாம் பரிபூர்ணப்பட முடியும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிற ஆண்டவரை எங்கள் சொந்த இரட்சகராய் கொண்டிருக்கும் பொழுது எங்களுடைய வாழ்வின் அடிச்சுவடுகளை தடம் பதித்து நிறைவுகள் எங்களை காண கிருபை பாராட்டும் சாமி. இந்த நாளை ஆசீர்வதித்தாரும். ஏக்கத்தோடு எதிர்நோக்கோடு இருக்கிற மக்களை நீர்தாமே பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமேன்.